ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. சித்தர்களுடைய ஆசி, அவங்களுடைய கருணை, நம்ம வாசி யோகத்தை பற்றி சிந்திச்சிட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து இந்த உடம்பு, உயிர், மனம், இந்த மூணை பற்றிய ஒரு ரகசியம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த உள் உறுப்புகளுக்கு மருந்தே இல்லாமல் சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மருத்துவத்தை வந்து சித்தர்கள் வந்து பலாயிரம் வருடங்களுக்கு முன்பே நம்மளுக்கு அதை ஓலை சுவடியில் ரொம்ப பாக்கியமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம வாசி யோகத்தில் இனி வரும் காலங்கள் எல்லாம் மருந்து இல்லாமல் இந்த உடம்பை எப்படி நம்ம வந்து நோய்த்தன்மையிலிருந்து முழுமையாக சுகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஞானத்தை நம்ம இனிமேல் சிந்திக்கலாம். ஒரு குடும்பத்தில் ஒருத்தராவது இந்த ஒரு சூட்சும முறையை தெரிஞ்சிருக்கணும். கடவுள் கொடுத்த அந்த பாக்கியம் நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இந்த ஒரு சிகிச்சை முறையை நம்ம வந்து செஞ்சிட்டு வரோம். அவங்க சித்தர்களுடைய ஆசியும் அருளினாலையும் இதை இனிமேல் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இந்த சிகிச்சை முறை இருக்குது. இனி வருங்காலங்கள் எல்லாம் ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். தன்னுடைய உடம்புல என்னென்ன ரகசியங்கள் இருக்குது, இந்த பஞ்சபூத சக்தியினுடைய அந்த அருளும் ஆசியும் எப்படி நம்ம உடம்புல அது வேலை செய்யுது அப்படிங்கிற அந்த ஒரு ஞானத்தை சித்தர்கள் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம உணர்ந்ததை நிச்சயமாக இனிமேல் நம்ம வந்து அதை வெளிப்படையாக நம்ம சொல்ல போகிறோம். இதில் நீங்கள் கவனிச்சிட்ருக்கிற அத்தனை பேருமே மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். நம்ம உடம்பை பற்றியும் நம்முடைய உள்ளுறுப்பை பற்றியும் நம்முடைய மனநிலையை பற்றியும் அதே போல் நம்முடைய குணங்களை பற்றியும் நம்ம உடம்புல வர்ணங்கள் பற்றியும் நம்முடைய உள்ளுறுப்புகளுடைய படைப்பை பற்றியும் நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்கணும். இதுதான் மனிதனாக பிறந்ததுக்கான ஒரு பாக்கியம்.
பெரும்பாலான மனிதர்கள் தன்னை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்காமையே அவங்களுடைய வாழ்நாளை கழிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் தன்னை முழுமையாக தெரிஞ்சு அந்த கடவுளுங்கிற அந்த பாக்கியத்தை உணர்ந்து அந்த நிலையை அடைகிறாங்க. அப்போ நம்ம வந்து மனிதனாக பிறந்தாச்சு, பல பிறவி எடுத்து வந்தாச்சு, ஆனால் இன்னும் கடவுளை நம்ம அடையலை. அப்போ அந்த கடவுளை அடையிறதுக்கான ஒரு பயிற்சி முறை தான் வாசி யோகம். அந்த கடவுளை அடையிறதுக்கு இந்த உடம்பு வந்து ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அதுக்கு தான் மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம். இந்த சக்தி ஓட்டப்பாதை நம்ம உடம்புல ஒவ்வொரு உறுப்புக்கும் அழகாக அது அதனுடைய வேலையை செஞ்சிட்டு இருக்குது. ஆனால் இது நமக்கு தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் உணர்ந்த சித்தர்கள் வந்து நம்ம உடம்புல இந்த சக்தி ஓட்டப்பாதை, அதாவது பஞ்சபூத சக்தின்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு சக்தியும் நம்ம உடம்புல சில ஓட்டப்பாதைகள் மூலமாக, அதாவது மெரிடியன்னு சொல்லுவாங்க, நரம்பு மண்டலங்கள்னு சொல்லுவாங்க, சக்தி முடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட அந்த ஆர்கனுடைய அந்த நரம்பு மண்டலம் ஒரு முடிச்சு மாதிரி தேங்கி நிற்கும். இதை சித்தர்கள் வந்து உணர்ந்து அந்த முடிச்சுகளை வந்து தூண்டுதல் பண்ணுறதன் மூலமாக நம்ம உடம்புல எங்கெங்கே ரத்த ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், வெப்போட்டம், நீரோட்டம் இதெல்லாம் போகாமல் இருக்குதோ அந்த இடத்துக்கு அந்த சக்தி ஓட்டப்பாதையை தூண்டுதல் பண்ணுறதுனுடைய மூலமாக நம்முடைய உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தாங்க. அந்த வகையில் வந்த மருத்துவம் தான் அக்குபஞ்சர், அக்கு டச், வர்ம சிகிச்சை, எல்லாம் பேர் மாறி இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இதை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா உண்மையை உணர்ந்த சித்தர்கள் தான். இன்றைக்கி அது உலகம் முழுக்க பல நாடுகளில் இந்த சிகிச்சை முறையை வந்து கையாண்டிட்டு வராங்க. ஆனால் ரொம்ப குறைவான பேர் தான் அந்த சிகிச்சை வந்து கற்றுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு சிகிச்சை முறை கடவுளுடைய ஒரு கருணையினால் கிடைச்சிது. அதை நம்ம அனுபவமாக இப்போது இருபது வருஷம் நம்ம அந்த சிகிச்சை முறையை பண்ணிட்டு வரோம். இன்னையிலிருந்து நம்ம அந்த ஒரு ஞானத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த பயிற்சி முறையை வெளிப்படையாக சொல்ல போகிறோம். ஸோ இதை யாரெல்லாம் நீங்கள் இந்த காணொலியை பார்த்திட்டு இருக்கிறீங்களோ நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும் இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அது நீங்கள் செஞ்ச புண்ணியம். உங்கள் வீடு தேடி தினசரி இனி இந்த உடம்புனுடைய அந்த சூட்சுமத்தையும் இந்த பஞ்சபூத உறுப்புகள் ஒவ்வொரு உறுப்பும் என்னென்ன வேலை செஞ்சிகிட்டு இருக்குது, எந்த டைமில் அது அதிகமாக நம்ம உடம்புல அந்த சக்தி கொடுத்திட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவை நம்ம இனிமேல் தெரிஞ்சுக்கலாம். அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் இல்லாமல் ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்னா அதை விட சிறந்த செல்வம் எதுவும் இல்லைங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்முடைய அந்த வினை பதிவுகள் தான் நமக்கு நோயாக வந்துட்டுருக்கு. சித்தர்கள் இதுக்கு எளிமையான முறையில் இந்த ஒரு விரல் போதும் நம்முடைய எல்லா நோய்களையும் குணப்படுத்துறதுக்கு, தொட்டு குணப்படுத்தக்கூடிய ஒரு சிகிச்சை முறையை நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். அதை நிச்சயமாக நீங்களும் பயன்படுத்தி உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் எந்த தொந்தரவாக இருந்தாலும் ஒரு விரல் கொண்டு நீங்கள் குணப்படுத்தணும். அந்த மகத்தான ஒரு பாக்கியம் நிச்சயமாக இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். பூ விரலே பொன் மருந்துன்னு சொல்லலாம். இந்த மென்மையாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விரலை கொண்டு மருந்தாக இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய அந்த ஒரு ஆற்றலை நாம் உள்வாங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம அந்த எனர்ஜியை கொடுக்கும் பொழுது அந்த உறுப்பு பலமடையும். இதுக்கு நிறைய சூட்சும முறைகள் இருக்குது. உங்களை பார்த்து உங்களுடைய உறுப்புகள் எந்தெந்த உறுப்பு பலமாக இருக்குதுங்கிறத உங்களுடைய முகத்தை வச்சு நம்ம கணிக்கலாம். அதுதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறான். அப்போ இதெல்லாம் வந்து எப்படி சித்தர்கள் சொன்னாங்க அப்படின்னா அந்த ரகசியத்தை தான் இனிமேல் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு உறுப்பும் எப்படி நம்ம உடம்புக்குள்ள மறைவாக இருக்குது, அதனுடைய சக்தி முகத்தில் எப்படி வெளியுறுப்பாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இனி தெள்ள தெளிவாக ஒவ்வொரு நாளும் இதை பற்றிய சிந்தித்தல், இதை பற்றிய ஞானங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உங்களுடைய ஒரு கவனம் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் செஞ்ச மிகப்பெரிய பாக்கியம், ஒரு புண்ணியம், இந்த பூமியில் பிறந்தீங்க. நம்மளை பற்றி நம்ம தெளிவடைஞ்சு நீங்கள் பார்க்குற யாராக இருந்தாலும் அவங்க ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அவங்களுக்கு நல்ல ஒரு உடல் நலமும் மன நிம்மதியும் இருக்கணும். அதுக்கு உங்களுடைய பார்வை போதும். அவ்வளோ ஒரு சக்தி, அவ்வளோ ஒரு ஆற்றல் கடவுள் நம்ம கொடுத்துருக்காரு. அதை குரு பார்க்க கோடி நன்மை. எந்த குரு பார்க்கணும்? நமக்குள்ள இருக்கக்கூடிய மெய்குரு. இந்த மெய்குருவை பயன்படுத்தி தான் நம்ம வாசி யோகம் பண்ணிகிட்ருக்கிறோம். அதே மெய்குருவை வச்சு தான் நம்ம சிகிச்சையும் பண்ண போகிறோம். அதாவது மருந்தில்லா சிகிச்சை. இந்த ஒரு மருத்துவ முறை மகத்தானது, மாமருந்து.
உலகத்திலேயே தலை சிறந்த மருத்துவம் எதுன்னு சொல்லி கேட்டால் மகான்களுடைய ஆசீர்வாதம், சித்தர்களுடைய ஆசீர்வாதம். அதில் எந்த விதமான துன்புறுத்தலும் இருக்காது. அவங்க பார்த்தா போதும், அந்த கண் மூலமாக இந்த பிரபஞ்ச சக்தியை நம்முடைய உடம்புக்கு கொடுத்து அந்த நோய் தன்மையிலிருந்து நம்மளை விடுபட வைப்பாங்க. அப்போ குரு பார்க்கங்கிறது உண்மையை உணர்ந்த சித்தர்களுடைய அந்த அருள், அந்த பார்வை அவங்க கொடுத்தது தான் இப்போ இனிமேல் நம்ம தெரிஞ்சக்கூடிய அந்த சிகிச்சை முறை. இந்த ஒற்றை விரல் போதும். அதுதான் பூ விரலே பொன் மருந்து. இந்த விரலை கொண்டு அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த சக்தி ஓட்டத்தை தடையாக இருக்கிறத நாம் சரி செய்ய முடியும். அதுக்கு நாடிகள் இருக்குது. இந்த நாடியை பற்றியும் ஒரு தெளிவு இதுவரைக்கும் உணராத சில ஞானங்கள் வந்து சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த நாடி மூலமாக ஒவ்வொரு உடம்புலையும் எந்தெந்த உறுப்பு பலகீனமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எளிமையான முறையில் தெரிஞ்சுக்கலாம். நாடி பார்த்தல் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய ரகசியமாக எல்லாரும் அதை மறைச்சி வச்சுருக்காங்க. ஆனால் சித்தர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நோயாளி ஒருத்தர் வரார் அப்படின்னா நீங்கள் நாடி பார்க்கறதுனுடைய மூலமாகவே அவருக்கு எந்தெந்த உறுப்பு வந்து பலகீனமாக இருக்குது, எந்த உறுப்பு வந்து பழுதடைஞ்சிருக்குது, எந்த உறுப்புக்கு சக்தி அதிகமாக போயிட்டுருக்குது, அவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்க, அவங்க கோபத்தில் இருக்கிறாங்களா, இல்லை பயத்தில் இருக்காங்களா, இல்லை சந்தோஷத்தில் இருக்காங்களா, இல்லை துக்கத்தில் இருக்கிறாங்களாங்கிறத நீங்கள் நாடி வச்சே தெரிஞ்சுக்கலாம். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளுன்னு வள்ளுவ பெருமான் சொல்கிறார். அப்போ அந்த கேரக்டரை கூட நம்ம வந்து நாடியின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ பாக்கியம், நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இனி வரும் காலங்களெல்லாம் இந்த சிகிச்சை முறையினுடைய ரகசியத்தை எனக்கு தெரிஞ்சது எல்லாம் வெளிப்படையாக உங்களுடைய நன்மைக்காகவும் கடவுளுடைய அந்த ஒரு பாக்கியத்துக்காகவும் இதை நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ அனைவருமே இனி நம்முடைய அந்த ஒரு காணொலியை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்கள் ஆள் மனசில் பதியும். ரொம்ப எளிமையாக எந்த அளவுக்கு நீங்கள் இந்த ஒரு ரகசியத்தை உள்வாங்கிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். இது நீங்கள் செஞ்ச புண்ணியம். இதை தெரிஞ்சு உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அத்தனை பேரையும் நீங்கள் ஆரோக்கியத்தோடு வாழ வைக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இனி வரக்கூடிய அந்த நாட்களில் நம்ம அதை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரகசியம், ஒவ்வொரு உறுப்பு அது எப்படி உருவாகி இருக்குது, அதனுடைய தன்மை என்னங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்னிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலை அடையக்கூடிய இந்த மனிதனுடைய உள்ளுக்குள்ள உடம்புக்குள்ள ரகசியமாக எப்படியெல்லாம் கடவுள் வந்து நம்மளை உயிரோட்டத்தை கொடுத்து ஒவ்வொரு உறுப்பையும் இயக்கிட்டு இருக்காருங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னாள், கடவுளுடைய ஒரு பாக்கியம் நிறைந்த ஒரு செய்தி இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி என்னால் என்ன ஒரு நன்மையை நான் அடைஞ்சனோ அந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கணும். இது சித்தர்களுடைய கருணை. யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம்னு சொல்லக்கூடிய அவ்வளோ ஒரு கருணை உள்ளம் கொண்டவங்க தான் நமக்கு வழிகாட்டியாக வரக்கூடிய குருமார்கள். அப்போ அவங்களுடைய ஆசையோட அவங்களுடைய அருளோட நீ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுடைய உடம்பை பற்றியும் மனசை பற்றியும் உயிரை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு பல பேருக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இனி வருங்காலங்களில் நிச்சயமாக அந்த இறை சக்தி உங்களுக்கு கொடுக்கும். நம்ம அதை பற்றி சிந்திக்கலாம். வாங்க, நம்முடைய அந்த ஒரு மருந்தில்லா மருத்துவத்தை முழுமையாக தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வந்த நோக்கத்தை உணர்ந்து மன நிறைவோட மன நிம்மதியோட நம்முடைய இறப்புன்னு ஒன்று இருக்கும் பொழுது அந்த கடவுள் அடையக்கூடிய அந்த தன்மையில் நம்ம இருக்கணும். இந்த உயிர் இந்த உடம்பை விட்டு பிரியும் போது ஆத்மா அவ்வளோ ஒரு சந்தோஷப்படணும். நான் வந்ததுக்கு, இந்த பூமியில் வந்ததுக்கு நான் நன்மை பண்ணியிருக்கிறேன். உடலாலேயோ மனசாலேயோ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் புண்ணியம். அது இந்த சிகிச்சை முறையில் நீங்கள் எவ்வளோ வயசு அதிகமானாலும் சரி, இள வயசாக இருந்தாலும் சரி, நீங்கள் அழகாக செய்யலாம். அதுக்காக எந்த வேலையும் இல்லை, இந்த ஒரு விரல் போதும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தி இன்றைக்கி கிடச்சிருக்குது. நீங்கள் ரொம்ப ஆர்வமாக சந்தோஷமாக எதிர்பார்ப்போடு இருங்க. இனி வரும் காலங்கள் எல்லாம் நம்ம ஒரு புண்ணியம் செய்யக்கூடிய செயலில் நம்மளை வந்து ஈடுபடுத்திக்கலாம். சரிங்களா? நன்றி. அதே போல் புதுசாக பார்க்குற அன்பர்கள் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டுங்க. நீங்களும் ஒரு தலை சிறந்த மருத்துவராக வந்த நோக்கத்தை உணர்ந்து வரக்கூடிய காலங்கள்லாம் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களால் ஆன மிகப்பெரிய அந்த ஒரு ஆரோக்கியங்கிற அந்த ஒரு ஞானத்தை உங்கள் கை விரலில் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கான காலம் கூடிய விரைவில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
சிந்திச்சு பாருங்கள். நாளை நம்ம வந்து அதனுடைய மகத்துவத்தை பார்க்கலாம். நன்றி.